திருச்சியில் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு மைதானம் துணை முதல்வர் அடிக்கல் நாட்டினார். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு வருடமும் தை மாதம் பொங்கல் விழாவை தொடர்ந்து கோலாகலமாக திருச்சியில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு விளையாட்டில் திருச்சி, திருவாரூர், பெரம்பலூர் அருகில் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் 800க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் ஜல்லிக்கட்டை காண்பதற்கு லட்சக்கணக்கில் ஜனங்கள் கூடுவார்கள். இந்த வகையில் பெருமை பெற்ற இந்த ஜல்லிக்கட்டுக்காக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட சூரியூர் பகுதியில் 5 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் ஜல்லிக்கட்டு மைதானம் கட்ட அரசு திட்டமிட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கான அரசாணையை இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி நேற்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்த மைதானத்தில் அலுவலகம், முக்கிய விருந்தினர் தங்குவதற்கான அறைகள், ஜல்லிக்கட்டு வீரர்கள் மாற்றுவதற்கான அறைகள், ஜல்லிக்கட்டு மைதானத்தில் இரண்டு பகுதிகளிலும் பார்வையாளர்கள் பார்ப்பதற்கான பிரம்மாண்ட பார்வையாளர் மேடை அமைய உள்ளது. இதில் சுமார் 810 பேர் அமரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் உடற்பயிற்சி அரங்கம், உள் விளையாட்டு அரங்கம் ஆகியவை அமைய உள்ளது. இப்பணிகள் அனைத்தும் 9 மாதத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டு மைதானத்திற்குள் வருகை தந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆள் உயர ரோஜாப்பூ மாலை அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இரு பக்கமும் ஜல்லிக்கட்டு காளைகளை கொண்டு வரவேற்றனர். முன்னதாக காட்டூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் அமைச்சர்கள் கே.என். நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி என். சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுந்தரபாண்டியன், கதிரவன், பழனியாண்டி, இனிகோ இருதயராஜ், அப்துல் சமத் மற்றும் துறை அதிகாரிகள், கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், மத்திய அரசிடம் இருந்து நிதி பெறுவது குறித்து முதலமைச்சரிடம் கலந்து பேசிய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் கூட்டம் நடத்தப்பட உள்ளது. அதிலும் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க உள்ளோம். மத்திய அரசிடமிருந்து எந்த நிதியும் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்படுவதில்லை. தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார்கள் என தெரிவித்தார்.